Hello guys, நான் உங்கள் சித்திரபாணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா class 10 standard chapter 2 numbers and sequence exercise 2.1 question number 10. Prove that the two consecutive positive integers are always coprime அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ரெண்டு consecutive positive integers வந்து அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா are always coprime அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து ஒரு கண்டிஷன் இருக்கு. கோப்ரைம் அப்படின்றது வந்து இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு consecutive two consecutive integers are prime or coprime. So பிரைமாவோ இல்லை கோப்ரைமாவோ இருக்கணும்னா கண்டிஷன் வந்து HCF வந்து அதோடைய HCF வந்து கம்பல்சரி 1ஆக இருக்கணுமா. அப்படி இருந்தால் வந்து கண்டிப்பாக அது பிரைமாவோ இல்லை கோப்ரைமாவோ இருக்கும். ஓகே, தமிழுடைய வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா எந்த இரு அடுத்தடுத்த மிகை முழுவும் சார்பகா எண்கள் என நிறுவுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக சார்பகா எண்களாக இருக்கணும் அப்படின்னா ஒன்று அந்த ரெண்டு நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய மீப்பெரு பொது வகுத்தி வந்து மீப்போவா வந்து 1ன்னு இருக்கணும். ஓகே, அதுதான் கண்டிஷன். மீப்பெரு பொது வகுத்தி அதோட வேல்யூ வந்து 1 இருக்கணும். இது வந்து புக்லேயே உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதில் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸில் பாக்ஸில் போட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபைன். இப்போ அந்த ரெண்டு கன்சிக்யூட்டிவ் பாசிட்டிவ் இன்டிஜர்ஸ் நான் என்னென்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா லெட் அந்த நம்பர்ஸை ஒன்று வந்து என்னன்னு இன்னொன்று n+1ன்னு எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்துக்கும் நான் HCF கண்டுபிடிக்க போகிறேன். HCF கண்டுபிடிக்கிறது உங்களுக்கே தெரியும். எது பெரிய நம்பரோ அது லெஃப்ட் சைடு போட்டுப்போம். ஸோ n+1ன்றது லெஃப்ட் சைடு போட்டுக்கிறேன். சின்ன நம்பர் n, சரியா? இது கூட 1 ஆட் ஆயிருக்கு, அதனால அது பெருசு. ஸோ இதை வந்து நம்ம HCF கண்டுபிடிக்க போகிறோம். ஏதோ ஒரு நம்பர் கூட மல்டிபிள் பண்ணோம், ரிமைண்டர் ஒன்று கிடைக்கும். ஓகே, என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து 1 கூட மல்டிபிள் பண்ணலாம். n 1 are n plus 1 கூட ஆட் பண்ணிங்க அப்படின்னா n+1 கிடச்சிரும். ஓகே, இது இதுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த எண்ணை முன்னாடி கொண்டு வந்துருவோம், இந்த எண்ணை முன்னாடி 1 முன்னாடி கொண்டு வந்துருவோம். அப்போ n equal to 1 into ஏதோ ஒரு நம்பர் ப்ளஸ் அதுக்கான ஏதோ ஒரு ரிமைண்டர். ஸோ இதுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா 1 வந்து எது கூட மல்டிபிள் பண்ணலாம் அப்படின்னா n கூட மல்டிபிள் பண்ணலாம். ரிமைண்டர் வந்து 0 கொடுக்கும். கரெக்டாக? எப்போ 0 கொடுக்குதோ அப்பயே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அதோடைய HCF எடுத்து எழுதிடலாம். தேர்ஃபோர் HCF வந்து என்ன அப்படின்னா 1. ஓகே, ஸோ அதாவது எதுக்கும் எதுக்கும் HCF, என்னுக்கும் n+1க்கும் உள்ள HCF வந்து பார்த்தீங்கன்னா 1. ஸோ ரெண்டு கன்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ்க்கு இடையில இருக்கிற HCF வந்து 1. Therefore two consecutive integers HCF is equal to 1. அதனால அது HCF 1ன்றதுனால therefore They always coprime. Prime or கோப்ரைம்ன்றதை புக்லேயே வந்து ஒரு சென்டென்ஸாக கொடுத்துருப்பாங்க. நான் முன்னாடி எழுதியிருக்கேன்ல இந்த ரூல், இந்த ரூலை வந்து புக்லேயே ஒரு சென்டென்ஸாக கொடுத்துருப்பாங்க, போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு கன்சிக்யூட்டிவ் இன்டீஜர்ஸ் வந்து ப்ரைமாவோ இல்லை கோ ப்ரைமாவோ இருந்துச்சுன்னா அதோடைய HCF value 1. So நமக்கு இங்கே HCF 1ன்னு கிடைச்சதுனால அப்படியே ரிவர்ஸில் நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக அது கோ ப்ரைமாக இருக்கும்னு. புரிஞ்சுதா? Thank you.